வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை தேவி கன்னியாகுமரி தாய் பற்றிய ஒரு பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். தேவி கன்னியாகுமரி பராசக்தியே கன்னியாகுமரி தாயே, தாவி வருகுதம்மா என் நெஞ்சம் உன் தாளினையே நாடுதம்மா. ஞாலமெல்லாம் ஈன்றும் கன்னி என்ற நியாயம் உரைக்குதம்மா. ஞாயிறு திங்கள் எல்லாம் நின் திரு ஞான ஒளியின் பொறியம்மா. பார்க்க வந்த என்னை தேவினி பக்கத்தில் வா என்றே, பார்த்த பார்வையிலே என் மனம் பகை உருகியதம்மா. நீல கடலோரம் கன்னி தாய் நின்னை கண்ட பின்ன நானாவித உலகில் என் கண்கள் நின்னை நாடுதம்மா. பார்க்கும் இடந்தோறும் நின்முக புன்சிரிப்பு உள்ளதம்மா. யார்க்கினி அஞ்ச வேண்டும் உலகில் எல்லாம் உனது மயமே. தேகம் புனிதம் ஆக தேவியே உன்னை தேடி அலைந்தேனே. மோகத்தை ஊட்டி விட்டாய் இனியகம் பாவம் தொலைந்ததம்மா. கானத்தாலான பெற்ற என் ஜீவன் கசடற்றதாயிற்றம்மா. மரணம் எனக்கில்லை என்றே மனம் மகிழ்ந்தே குதிக்குதம்மா. துர்க்குணம் என்ற மாயா உலகை தூயதாய் காண வைத்தாய், நிற்குணமாக்கி விட்டாய் என்றென்றும் நீயாக இருப்பாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆனந்த சக்திமயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அன்னையே அன்பு கன்னியாகுமரி தாயே. நன்றி, வணக்கம்.